நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஜோதிட சிரோன்மணி தயானந்த குப்தா ஐயா அவர்களை நமது சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு எண் கணித ரகசியங்கள் பகுதி 3 கிருஷ்ணகிரியிலிருந்து. நன்றியா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம் ஐயா கார்த்திகேயன் அவர்களுக்கும் இந்த வாழ்வியல் ஆரோக்கியத்தில் பயணித்து வரும் அனைத்து ஆத்மா நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தையும் ஆன்மா வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான ஒரு தலைப்பு, இந்த தலைப்பில் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மற்றொரு முறை நான் நன்றியை சொல்லிக் கொண்டு விழைகிறேன். இந்த தியானத்தையும் ஞானத்தையும் போதித்திருந்த பிதாமகா பத்திரிகளுக்கும் சுவர்ணமாலா பத்ரிஜி அவர்களுக்கும் மகாவதார் பாபாஜி அவர்களுக்கும் சதானந்த யோகி அவர்களுக்கும் காசிரெட்டி நாயனா அவர்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் விஸ்வசக்திக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பூர்ணாத்மா சர்வாத்மா அம்சாத்மாக்களுக்கும் என் வணக்கத்தையும் நன்றியும் கூறிக்கொள்கின்றேன். இது வந்து ஒரு சிறந்த ஒரு ஒரு ஆர்ட்னு சொல்லலாம். இது ஒரு ஒரு கலை. இந்த ஜோதிடம் ஒரு பெரிய கலை. அதுவும் வந்து ஒரு ஆசீர்வாதம் இருந்தாலொழிய அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரமாக எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. இந்த வகையில ஜோதிடத்திலேயே வந்து இது ஒரு கிளைதான். இது வந்து எண் கணித ஜோதிடம் சொல்லுவாங்க. எண் கணிதத்துல இது வந்து ரொம்ப சிறப்பாக வந்து ஆங்கிலேயர் காலத்திலிருந்து வந்திருக்குது. இதை வந்து நம்ம என்னன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறை எடுத்துக்கிறாங்க. நாம ஒரு ஒரு மெத்தடா நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். ரெண்டு வகுப்புலயும் நான் வந்து எப்படி எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னேன். அந்த வந்து எப்படி அப்படின்னா சொல்ல போனா வந்து சாத்வீகம் ரஜோ சாத்வீகம் ரஜோ தாமசம் ரஜோத்தம் என்று மூன்று வகையாக பிரிக்கிறார்கள். அதாவது சாத்வீகம், ராஜசம், தாமசம் என்று மூன்று வகையாக பிரிக்கிறார்கள். அதுல எப்படின்னா திங்கட்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை, திங்கள் வியாழ பிறந்தவங்க சாத்வீக குணமுடையவர்கள், செவ்வாய் வெள்ளியில் பிறந்தவங்க ராஜச குணமுடையவர்கள், புதன் சனி ஞாயிறு கிழமைகள் பிறந்த தாமச குணத்தில் உடையவர்கள். இந்த இதுல மட்டும் இல்லாமல் சூரிய இது எப்படி கால்குலேஷன் பண்றதுன்னா ரெண்டு வகையான அணியாக பிரிக்கிறார்கள். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி மற்றும் 7, 9 தேதியில் பிறந்தவர்கள் சிவன் குடும்பம் என்றும், 4, 5, 6, 8 இந்த கிழமை இந்த தேதியில் பிறந்தவர்கள் அணி வந்து விஷ்ணு குடும்பம் என்று பிரிக்கிறார்கள். சரி, இவங்க எந்த திங்கட்கிழமையில பிறந்தா அன்னைக்கு பூராவும் வந்து சாத்வீகமானா அப்படியும் கிடையாது. சூரிய உதயத்தில் இருந்து ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் வந்து ஃபர்ஸ்ட் 1.5 மணி நேரம் வந்து சாத்வீகம், அப்புறம் அடுத்த 1.5 மணி நேரம் ராஜசம், அடுத்த 1.5 மணி நேரம் தாமசம். இதே வந்து அப்படியே ரொட்டேஷனா அன்னைக்கு பூராவும் நடக்கும். அதனால திங்கட்கிழமை பிறந்தாலும் வியாழக்கிழமை பிறந்தாலும் சாத்விக குணம்ங்கிறது காலையில 1 மணியிலிருந்து சூரிய உதயத்திலிருந்து 1 மணி 1.5 மணி நேரம் மட்டும்தான். அதுக்கப்புறம் திருப்பி அது ரொட்டேஷனா 3வது 4வது வரும்போது அப்படி வரும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க ராஜச குணம். ராஜச குணம் அதே போல சூரிய உதயத்திலிருந்து 1.5 மணி நேரம் ராஜசம், அதுக்கப்புறம் தாமசம், அதுக்கப்புறம் சாத்விகம். இதே போலதான் புதன் சனி ஞாயிறு. இதை வந்து நம்ம பிரிச்சுட்டு இருக்கிறோம். இதை வந்து இன்னும் தெளிவாக என்னன்னா அதை வந்து ஒவ்வொரு உதவி, அதாவது உதாரணத்தை எடுத்துக்கொண்டா அது இன்னும் நல்லா வரும். சரி, இப்போ நம்ம திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு 3ஆம் நம்பருங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அவரு வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னா அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் 3 வகையாக திருக்குறளை 1330 குறளையும் 133 அதிகாரமா பிரிச்சிருக்கிறாரு. அதே முத்தமிழ்ல என்ன செஞ்சிருக்காங்க, 3 வகைதான், இயல், இசை, நாடகமாகும். அப்போ நம் வாழ்க்கையில 3ஆம் எண்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாங்கியிருக்குது. நம்ம ஈஸ்வரனை கூட நம்ம என்ன சொல்றோம், முக்கண்ணன் அப்படின்னு தான் சொல்றோம். ஆகையால இந்த வந்து 3 என்ற எழுத்து வந்து ரொம்ப விசேஷமானது மட்டுமல்லாமல் மிகச் சிறந்ததும் கூட. இந்த ஆங்கில எழுத்துக்களை இது என்ன சொல்றாங்கன்னா CGLS ஆகிய 4 எழுத்துக்களும் 3ஆம் நம்பரை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் 3ஆம் எண், 12ஆம் எண், 21ஆம் எண், 30 எண் ஆகிய தேதியில் பிறந்தவர்களும் இந்த 3ஆம் எண்ணுக்குரிய உரியவர்களாகார்கள். சரிங்களா? இப்போ இந்த 3ஆம் எண்ணுக்கு என்பது என்னன்னா குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா வியாழன் என்றும் சொல்லலாம். இத இவங்க குரு பகவான் கோள் வந்து ஆட்சி செய்யக்கூடிய எண்ணாகும். சரியா? இந்த எண் வந்து 3, 12, 21, 30 என்று உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும். இவங்க என்னன்னா, இவங்களை குணாதிசயம் என்னன்னு பார்த்தோம்னா இவர்கள் அரசியல், நிர்வாகம், ஆசிரியர் தொழில், அப்புறம் அத்துடன் பணத்தை பற்றிய சிந்தனைகள் இவங்களுக்கு அதிகமா இருக்குங்க. சரி, எந்த விஷயமா இருந்தாலும் இவங்க வந்து ரொம்ப பெருசா அழட்டிக்காம பொதுவா மகிழ்ச்சியா நிதானமா அமைதியாக அலசி ஆராய்ந்து செய்வார்கள். எந்த மாதிரி கடினமான காலங்கள்ல கூட மிக எளிமையா கடந்து போயிடுவாங்க. அந்த குணம் இவங்களுக்கு உண்டு. சரி, மற்றவர்கள் இந்த சிறந்த மற்றவங்களுக்கு இவங்க என்னன்னா சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருப்பார்கள். குருவின் ஆதிக்கம் பெற்ற 3ஆம் நம்பர் எண்ணில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா மற்றவர்கள் சொல்றதை காது கொடுத்து கேட்பாங்க.
மற்றும் தேவையான நேரங்களில் தகுந்த ஆலோசனைகளை மற்றவர்களுக்கும் கொடுப்பார்கள். அவரும் அதை அலசி ஆராய்ஞ்சு எடுத்துக்குவாங்க. அப்போ மூணாம் எண் என்பது ஆளும் கிரகம். இவர் வந்து 9 கிரகங்களுக்கும், அதாவது சொல்ல போறோம்ல, இந்த 9 கிரகங்களுக்கும், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், அப்புறம் குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த 9 கிரகங்களுக்கும் யார் ஆசிரியர்னா குரு தான். குரு பகவான் தான் ஆசிரியராக இருந்து எல்லாரையும் வழி நடத்துகிறார்கள். அப்போ ஆன்மீகத்திலும் கூட வழிகாட்டுதல் உள்ளிட்ட கிரகமாக இந்த குருவை நம்ம எல்லாரும் கருதுறாங்க. சரி, குருவில அனைத்து தன்மைகளும் காரகங்களும் நாம் மூணாம் எண்ணில் ஆதிக்கத்தை பிறந்தவர்களுக்கு பொருந்தும். சரியா? இது வந்து மூணாம் எண் வந்து ஆதிக்கத்தில் பிறந்தவங்க யார் யாருன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இந்த 3, 12, 21, 30 ஆகிய 4 தேதிகள் பிறந்தவர்களும் இந்த மூணாம் எண் ஆதிக்கத்துல பிறந்தவர்கள் என்று நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதேதான். அப்போ நம்ம இயல்பாகவே இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா நல்ல ஒரு மெச்சூர்டு மைண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, முதிர்ச்சியான அனுபவத்தை கொண்டு அதை வந்து அவங்க பயன்படுத்துவாங்க. சரி, எந்த ஒரு பெரிய அல்லது சிறிய விஷயமாக இருந்தாலும் அலட்டி கொள்ளாமல் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருப்பவர்கள் தான் இந்த மூன்றாம் எண் பிறந்தவர்கள். சரி, மற்றவர்களுக்கு மிகச்சிறந்த வழிகாட்டியாகவும் இருப்பார்கள். தான் இந்த மூன்றாம் எண்ணுங்கிறது அவ்வளவு மற்றவங்களுக்கு வழிகாட்டியாகவும் இருந்து தானும் சிறந்த ஒரு கொள்கை பிடிப்போடும் இருப்பவர்கள் தான் இந்த மூன்றாம் எண். சரி, அதிகாரத்தை வந்து அந்த அதிகாரம் பண்ணி எல்லாம் மிரட்டி எல்லாம் வேலை வாங்காம மற்றவர்களை அந்த பேச்சிலே தன்வசப்படுத்தி ஈர்க்கும் ஆற்றல் இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. சரி, செல்வந்தராக இவங்க பிறக்கும் போது ஓரளவுக்கு அந்த செல்வந்தர் குடும்பத்திலையும் செல்வம் சார்ந்த குடும்பத்திலுமாக இருப்பார்கள். பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் இவங்களுக்கு பொறுமை, நிதானம் இருக்கும். அனைவரிடத்திலையும் எளிதாக ஈஸியாக அட்டாச் ஆயிடுவாங்க. அந்த பழகும் குணம் இருக்கும். மற்றவர்களுக்கு ஊக்கமாகவே இருப்பார்கள். மற்றவங்களை என்கரேஜ் செய்வாங்க, அவங்கள வந்து டிஸ்கரேஜ் செய்ய மாட்டாங்க. என்னப்பா இவ்வளவுதானா, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் உனக்கு, அப்படியே கடலே கரைச்சி கொடுத்துருவாப்பா, நீ இது சாதாரணமா போ, ஆண்டவன் உனக்கு ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள என்கரேஜ் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து மற்றவர்களை உணர்ச்சிகளை புரிஞ்சுக்குவாங்க. ஐயோ பாவம் பாவர் ரொம்ப நல்லவர் தான், ஏதோ ஒரு சமய சந்தர்ப்பத்தினாலும் ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அட்வைஸ் கொடுப்பாரு. நிறைய விஷயங்களை பற்றி இவங்களுக்கு அறிவு இருக்கும். ஒரு காமன் சென்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி காமன் சென்ஸ் இந்த மூணாம் நம்பர்காரங்களுக்கு எப்பயுமே இருக்கும். இவர் ஒரு சிறந்த வழிகாட்டியும் கூட. எப்படி சிறந்த வழிகாட்டினா, சரிப்பா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்ன எப்படி இருக்கலாம், என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நீங்க சார் ஒன்று போய் யாரா இருந்தாலும் சரி, அந்த இவரை போய் கேளுப்பா அப்படின்னு போய் சொல்லி அந்த 3ஆம் நம்பரை கொண்ட குருவாகி இருக்கக்கூடியவரை போய் கேட்டாங்கன்னா அவங்க சிறந்த வழிகாட்டியாக இருந்து அந்த விஷயத்தை தெள்ள தெளிவாக உள்ளம் தெரிபுற நெல்லிக்கனி போல அவங்க பிரிச்சு பேசி அவங்க பண்ணி கொடுப்பாங்க. எதையுமே தெளிவாக சிந்திக்கக்கூடிய ஒரு குணமுடையவர்கள் தான் இந்த 3ஆம் நம்பர் என்று சொல்லக்கூடிய. இவங்க பலகீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முகஸ்துதிக்கு அடிமையாயிடுவாங்க. அப்பா உன்னை போல யாரும் இல்லை, நீ தங்கம், நீ வெள்ளி, நீ வைரம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா பரவாயில்ல, நீ அன்னைக்கு பேசுறப்ப ரொம்ப சிறப்பா இருந்தது, நல்லா இருக்குதோ இல்லையோ, ஆனா இந்த மாதிரி முகஸ்துதி பண்ணா அவங்க அதுல வீக் ஆயிடுவாங்க. அப்புறம் அதீதமான முதிர்ச்சி அவங்களுக்கு. அப்போ மெச்சூர்டு மைண்டு நம்ம சாதாரணமா சொன்னா இவங்களுக்கு பொருந்தாது. அதை விட டீப்பா சொல்லக்கூடிய ஒரு அதீதமான வந்து ஒரு முதிர்ச்சி இருக்கும். சரி, எல்லாம் தெரியுங்கிற ஒரு தோரணை. அப்பா எனக்கு தெரியாது, என்ன உனக்கு ரொம்ப தெரிஞ்சு போச்சா அப்படின்னு கேட்டா, எனக்கு தெரியாது எதுவுமே இல்லை, எல்லாம் உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய அது. சில நேரங்கள்ல வந்து சுயநலமாக இருப்பது, முகஸ்துதிக்கு அடிமையாகிறவர்கள் எல்லாமே வந்து இது. சரி, இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், சந்தனம், பொன்னிறம், இது மூணுமே அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம். சரி, ராசியான கிழமை என்னன்னா வியாழனும் திங்களும் இவங்களுக்கு ராசியான கிழமை. சரி, ராசியான கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் புஷ்பராகம். பரிகாரங்கள் என்னன்னா வியாழக்கிழமைகளை நெய் தீபம் ஏற்றி முல்லை மலர்களால் அலங்கரித்து மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து அர்ச்சனை செய்வது சிறப்பு. யாருக்கு அர்ச்சனை செய்வாங்க? இவங்க தட்சிணாமூர்த்திக்கு தர்ச்சனை செய்யலாம். அந்த தட்சிணாமூர்த்தியை இவங்க வணங்கலாம், தரிசனம் செய்யலாம், அர்ச்சனை செய்யலாம். அடுத்தது ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராமனுடைய சிறப்பை கூறும் பாடல்களை இவங்க வந்து பஜனை பாடல்களாகவோ இல்ல பாராயணமாகவோ பண்ணி கொண்டிருந்தால் இவங்களுக்கு மேலும் மேலும் அவங்களுக்கு நிறைய வந்து அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது இது. சரி, இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் என்ன நம்ம பார்த்தோம்னா 1, 10, 19, 28. அதாவது 1ல முடியும். கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 1ல முடியும். அதே மாதிரி 3, 12, 21, 30, இது 3ல முடியும். அப்போ 1 3 இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர்கள் அப்படின்னு சொல்லி எண்கள்னு சொல்லலாம். இவங்களுக்கு திசை என்ன அதிர்ஷ்டமான திசைன்னு கேட்டா அது வந்து இது கிழமை என்னன்னு கேட்டா வியாழக்கிழமை நமக்கு வந்து சிறந்த ஒரு கிழமை, இவங்களுக்கு அதிர்ஷ்டம் குறிப்பு கிழமை. அப்ப குருவிற்கு உரிய காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 22ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வரை ஒரு மாத காலமும் குருவிற்கு உரிய காலம். அதே போல மற்றும் இன்னொன்னு இது என்ன சொல்றாங்கன்னா பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் மார்ச் 20ஆம் தேதி காலம் ஒரு மாத காலம் வந்து இந்த குருவை சேர்ந்ததுன்னு சொல்றாங்க. இவங்களுக்கு இந்த பகல் இரவு இரண்டுமே குருவிற்கு பலமான ரொம்ப பலமா கொடுக்கக்கூடிய காலங்கள்னு சொல்றாங்க. இவர்களுக்கு இவங்களுக்கு எல்லாமே ஒத்து வருதுன்னா இவங்களுக்கு ஒத்து வராத ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அது 5ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் இவருக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ நீங்க இன்னும் கேட்கலாம், சார் இவங்க நீங்க முதலே சொன்னீங்கல்ல ராஜச குணம், தமோ குணம், சாத்வீக குணம் சொன்னீங்க. இந்த சாத்வீக குணம் எல்லாம்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா அதை நம்ம முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த தேதியில பிறந்திருந்தா அந்த கிழமைகள் பிறந்திருந்து சூரிய உதயத்திலிருந்து 1.5 மணி நேரம் அந்த குணத்தை கொண்டவர்கள் மாறி மாறி வருவாங்கன்னு பார்த்தோம். சாத்வீகம் குணத்துல எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்க குணாதிசயம் என்ன பார்த்தீங்கன்னா அவங்க புலனடக்கம் கட்டுப்படுத்தி கொள்வார்கள், ஞானவான்கள், வித்வான்கள், புத்திசாலிகள், தவறை தாராளமாக ஏற்றுக்கொள்வார்கள். நான் ஒரு தப்பு செஞ்சுட்டா ஆமா சார் தவறு செஞ்சுட்டேன் சாரிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் என்னென்ன பேரெல்லாம் வச்சு கூப்பிடுவாங்கன்னா மங்களக்காரகன், நல்லதை செய்கின்றவன், பிரகஸ்பதி, பொன்னன் என்றெல்லாம் கூட அழைப்பாங்க. சரி, இதை வந்து ராஜச குணம் உடையவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா நீதிக்காக இவங்க போராடுவாங்க, திட்டம் தீட்டி சரியாக செய்வாங்க. அப்புறம் அது என்னன்னா ஏழைகளுக்கு உதவும் குணம் உள்ள ஒரு சிறந்த குணமுடையவர்கள் இந்த ராஜச குணம் உடையவர்கள். இந்த 3ஆம் நம்பர்ல பிறந்தவர்கள் கூட அது ஒரு இந்த இதை மூணா டிவைட் பண்ணலாம். சரி, அடுத்தது என்ன சொன்னோம் இப்ப பார்த்தது என்னன்னா நம்ம வந்து சாத்வீக குணம் பார்த்தோம், ராஜச குணம் பார்த்தோம், இப்ப வந்து தாமச குணம் பார்க்கிறோம். தாமச குணம் இப்ப உடைய இந்த 3ஆம் நம்பர் உடையவர்கள் என்ன செய்வாங்கன்னா ஒழுக்கம் ஒன்றுக்கும் உதவ மாட்டார்கள், ஒழுக்கம் இருக்காது, நியாயம் சுத்தம் பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டாங்க. இது நியாயம்லாம் அவங்களுக்கு என்னன்னு கேட்டா என்ன சார் கிலோன்னு கேட்பாங்க. சுத்தமா ஐயோ அது நம்ம பக்கமே வரக்கூடாதுவாங்க. குளிச்சியான்னு கேட்டா ஓ போன தீபாவளி குடிச்சானே அப்படி, எப்பப்பா குடிச்சானே அடுத்த பொங்கலுக்கு குடிப்பேன், தீபாவளி குடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சுத்தங்கிறது கொஞ்சம் கூட அவ்வளவு அக்கறை இல்லாம கவலைப்படாம இருக்கிறோம். சரி, அடுத்தது வந்து நம்ம வந்து இந்த நம்ம 21ஆம் எண்ணை எடுத்துக்கிட்டோம்னா இதுல வந்து ஒன்று வந்து ஒன்றுங்கிறது வந்து சூரியனையும் ரெண்டுங்கிறது சந்திரனையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ சந்திரன் வந்து ரெண்டாம் எண்ணுங்கிறதுனால அவங்க மனசுக்காரகன், ஒண்ணுங்கிறது வந்து செயல் வீரன். சரி, இந்த 21ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு சாத்வீக குணம், ராஜச குணம், தாமச குணம் இருக்கும் இல்லையா? அவங்க என்ன மாதிரி இருப்பாங்கன்னா சாத்வீக குணம் கொண்ட இந்த 21ஆம் தேதியில் பிறந்தவர்கள் ஒரு செயலில் இறங்கினால் எந்த வேறொரு செயலிலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். மைண்ட்ஃபுல்னஸோட மனசாட்சிக்கு மிகுந்த மதிப்பளிப்பவர்களாக இருந்து அந்த வேலைகளை முடிப்பார்கள். அடுத்தவர்கள் மனம் புண்படும்படி பேச மாட்டார்கள். நியாயம் எதுவோ அது எதுவோ அதை மட்டும் பற்றி தான் எடுத்துக்குவாங்க, அதை பற்றி தான் பேசுவாங்க. சரி, இப்போ நம்ம சாத்வீக குணத்தை பார்த்தோம். 21ஆம் தேதி பிறந்த சாத்வீக குணம் கொண்டவர்களை பார்த்தோம். அடுத்தது என்னன்னா ராஜச குணம். ராஜச குணத்துல பிறந்தவர்கள் அது வந்து ஆக்கவும் தெரியும், அவங்களால அழிக்கவும் முடியும். தன் கருத்துக்கு கட்டுப்படாதவர்களை அழித்து விடுவார்கள். அவங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. நான் தான் இப்ப இது சொன்னோன்னா நம்ம கம்சன் சொல்லலாம், எல்லாரும் என்னதான் கும்பிடணும், என்னை கும்பிடலன்னா உங்களை வந்து நான் அழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லுவார்களே, அந்த மாதிரி தான் செய்யும் வேலையை நியாயம் என்றால் <clears throat> வாயு வேகத்தில் செயல்படுத்தி அதை செஞ்சிருவாங்க. தான் செய்யற வேலையெல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டா காத்து மாதிரி பறந்து போய் செஞ்சிருவாங்க. மனசாட்சிக்கு மதிப்பு வந்து கொடுத்து அதை வந்து அதை முடிச்சிடுவாங்க. அது அடுத்தது என்னன்னா தாமச குணம். இது வந்து நம்ம இப்போ பார்த்ததுன்னா சாத்விக குணம் பார்த்தோம், ராஜச குணம் பார்த்தோம். இப்போ இந்த 21ஆம் தேதி பிறந்த தாமச குணம் உடையவர்களை பத்தி பார்க்கிறோம்னா, இவர்கள் செய்யும் வேலைகளை ஆமாம் என்று சொல்பவர்களைத்தான் இவர்களுக்கு இது இருக்கும். நல்லவர்களை பற்றி இவங்க தூக்கி விடுவாங்க, கெட்டவர்கள் என்று சொல்வர்களை வந்து இவங்க இறக்கி விடவும் தயங்க மாட்டாங்க. இங்க குரு இந்த குரு எண் தான் 12, 3, 21, 30 இந்த எண்கள் அடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 34 எண்கள் கொண்டதுல இவர் வந்து தாமச குணமுடையவர்களை பத்தி இப்போ பார்த்தோம். அடுத்தது நாம பார்த்தது என்னன்னா 12. 12ஆம் எண்ல வந்து 1 வந்து சூரியனையும் 2 வந்து சந்திரனையும் குறிக்கும். இவங்க என்னன்னா தியாகசீலர்களாக இருப்பார்கள். இந்த சாத்வீக குணத்தை 12ஆம் தேதியில பிறந்தவர்கள் எப்படின்னா வந்து சாத்வீக தியாகசீலர்களாக இருப்பார்கள், கொள்கை பிடிப்பாளர்களாக இருப்பார்கள், நடைமுறைப்படுத்த எந்த தியாகத்தையும் செஞ்சிருவாங்க. அப்படின்னு சொல்ல போனா நம்ம இவங்கெல்லாம் நம்ம வந்து வ.உ.சி. சிதம்பரனார் செக்கெழுத்து தன்னுடைய வாழ்நாளை பூரா இதை பண்ணிக்கிட்டாங்க, தியாகம் பண்ணாங்க. அதே மாதிரி பகத்சிங்கு, இந்த சுதந்திர போராட்ட வீரர்களை செய்யக்கூடியவங்கெல்லாம் எல்லாமே தன்னுடைய நலத்தை வந்து பார்க்காமல் ஒரு கொள்கை பிடிப்போட இருந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தவங்களனா கூட நம்ம இந்த சாத்வீக குணம் கொண்டவர்களாக நம்ம சொல்லலாம். சரி, எந்த ஒரு விஷயத்தையுமே முழுமையாக செய்வாங்க. மக்களை நாடி நாடி பிடிப்பவர்கள். இந்த மக்கள்லாம் இப்படிதான் இருப்பாங்க, இந்த குணம் கொண்டவங்க தான் அப்படின்னு சொல்லி கரார அவங்கள வந்து பார்த்து கொண்டு இருப்பவர்கள் தான் இந்த 12ஆம் தேதியில் பிறந்த சாத்வீக பண்புடையவர்களுடைய குணாதிசயம். சரி, அடுத்தது சாத்வீகம் பார்த்தோம். இந்த 12ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய ராஜச குணம் என்னன்னு பார்த்தோம்னா அது வந்து சாம பேத தான தண்டம் அப்படின்னு சொல்லி அதை உபயோகப்படுத்துவார்கள். உருப்படியான காரியங்களை சிறப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்வாங்க. நம்பிக்கை, இவங்களை வந்து நம்பினா கண்டிப்பா அந்த வேலை செஞ்சு கொடுத்துருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். சரி, இந்த நம்ம வந்து இப்ப பார்த்தோம் சாத்வீக பண்புடையவர்களை பார்த்தோம், ராஜச குணமுடையவர்களை பார்த்தோம். அடுத்தது மூணாம் ஒண்ணு இருக்கு இல்லையா, தாமச குணம். இந்த தாமச குணம் உடையவர்கள் என்னன்னா தப்பு தப்பா கணக்கு போடுவாங்க. ஆமா, அப்புறம் பேச்சு எல்லாமே எதிர்மறையாகத்தான் பேசுவாங்க. கணக்கு போடுறதுன்னா உங்களுக்கு வந்து 2 2 எத்தனைன்னா 3 தான் சொல்லுவாங்க. அதான் அதே பிடிப்பா இருந்துருவாங்க. 4ன்னு சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு மனிதாபிமானம் கொஞ்சம் கூட அவ்வளோ இதா இருக்காது. எல்லா பேச்சுமே வந்து எதிர்மறையாக தான் பேசுவாங்க. அவன் அப்படிப்பா, அவன் கையில நீங்க நம்பி கொடுத்துட்டீங்களே, அவன் செய்ய மாட்டான்பா. அது வந்து அவனுக்கும் அவனுக்கும் ஒரு 100 கிலோமீட்டர் தூரம். அவங்ககிட்ட அப்படி ஏதாவது எதிர்மறையாவே பேசிட்டோம் போன காரியம் உருப்படி ஆகாது, அவன் நல்லவன் இல்லை, அவனை நம்பி நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுவுமே அவங்க வந்து ஒரு நியாயமாவோ பேச மாட்டாங்க, எதிர்மறையா பேசுவாங்க. இப்போ ஒண்ணு வந்து நம்ம சூரியன் சொன்னோம். இவங்க சூரியன் இப்படிப்பட்டவர்களும் பார்த்தோம்னா இந்த 12ஆம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு 1ஆம் நம்பர் வந்து ஏன்னா ஃபர்ஸ்ட் 1 அப்புறம் 2 தானே வருது. அந்த சூரியன்ல பிறந்தவர்கள் வந்து பேச தெரிந்தவர்கள், ஆற்றல் உடையவர்கள், தனது காரியம் வெற்றியடைய பண்ண முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள், மனிதாபிமானம் கொண்டவர்கள் வந்து இந்த 12ஆம் தேதியில் பிறந்த சூரியனுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள் இது மாதிரி செய்வாங்க. அதே மாதிரி சந்திரனும் அதே மாதிரி தான். இவரும் இந்த சந்திரனும் சூரியனுமே இந்த 12ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு மிகவும் வந்து சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது என்னன்னா நம்ம 21 பார்த்தோம், இப்போ 12 பார்த்தோம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது என்னென்ன என்றால் 30ஆம் எண். 30 என்னென்ன வந்து இவங்க வந்து சாத்வீக குணம் கொண்டவர்கள், நல்லவர்கள், எப்போதும் மாற்று கருத்தை செயல்படுத்துவார்கள். தோல்வியை இவர்களுக்கு பிடிக்காது. அப்போ இவங்க எல்லாமே எனக்கு வெற்றி தான் அப்படிங்கிறது. இவங்க திறமையாக திட்டமிட்டுறதுனால அவங்களுக்கு என்னன்னா 90% வந்து வெற்றியை தான் கிடைக்குமே தவிர்த்து அங்க தோல்வி இருக்காது. அங்க நியாயத்திற்காக திட்டம் தீட்டி வர்றதுனால இயற்கையே ஜென்ரலா அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கும். மற்றவங்க இந்த 90%ல எல்லாமே இயற்கை அவங்களுக்கும் கடவுள் அவங்களுக்கும் சப்போர்ட்டா இருக்கிறதுனால மீதி அனாயாசமாக எல்லாவற்றையும் திறம்பட செய்து நல்ல பேரை பெறக்கூடியவர்கள் இந்த 30ஆம் எண்ணில் பிறந்த சாத்வீக குணமுடையவர்கள். சரி, அடுத்தது என்னன்னா நம்ம பார்க்க போறது ராஜச குணம். ராஜச குணத்துல வந்து <clears throat> வெற்றி வீரர்கள். எந்த வந்து என்ன கொள்கையை வந்து அவங்க வந்து எடுத்த கொள்கையை அது நல்லா அலசி ஆராய்ந்து அந்த கருத்து அவங்களுக்கு தெரியும் அளவிற்கு அந்த வேலையை செஞ்சிருவாங்க. இதுல வந்து சட்ட சிக்கல் எதுவும் வரக்கூடாது, நம்ம செய்யக்கூடிய வேலைகள்லாம் சிறப்பாக இருக்கணும், அதுல வந்து எந்த மாதிரி ஒரு தவறு நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி அது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு சிறப்பாக செஞ்சு அது வெற்றி வாகை கொள்பவர்கள் தான் இந்த ராட்சச குணமுடையவர்கள். ஒரு நல்ல அறிவாளியாகவும் இந்த இருப்பாங்க. ஏன்னா அலசி ஆராயணும் இல்ல, சட்ட சிக்கல் எதுவும் இருக்கக்கூடாது இல்லையா, அதனால அந்த மாதிரி ஆராய்வாங்க. தாமச குணம். இந்த இதுல 30ஆம் தேதியில பிறந்தவர்களுக்கு தாமச குணம் உடைய இருந்தா எப்படி இருப்பாங்கன்னா பொய்யான தகவல்களை பரப்புவார்கள், கெட்டவர்கள். இவங்க வந்து இவங்க நல்ல ஒரு நல்லவர்களுடைய குணாதிசயங்கள் எதுவுமே இருக்காது. இவங்க நல்லவர்கள் மேல குணாதிசயம் இல்லைன்னா கூட அவங்க மேல வந்து வெறுப்பா இருக்கும். ரொம்ப வந்து அவங்கள வந்து பக்கத்துல சேர்த்தக்கூடிய அந்த அளவுக்கு விரோதிகளாக நினைக்கக்கூடியவர்கள் வந்து இந்த தாமச குணமுடையவர்கள். எத்தனாம் தேதி பிறந்தவங்க? 30ஆம் தேதி பிறந்தவர்கள். இப்போ நம்ம வந்து 3ஆம் எண் என்னன்னு பார்த்தோம், 12ஆம் எண் என்னன்னு பார்த்தோம், 21ஆம் எண்ணுன்னு பார்த்தோம், 30ஆம் எண்ணுன்னு பார்த்தோம். இந்த எல்லாமே வந்து என்ன சொல்றதுன்னா டோட்டலாவே அவங்க வந்து நல்ல ஒரு திறமைசாலி, நல்ல ஒரு பொறுப்பானவர்கள். 3ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். அவங்க எப்பயுமே வந்து என்ன செய்வாங்கன்னா மற்றவர்கள் உணர்வை புரிஞ்சுக்கிறவங்க, மற்றவங்களுக்கு அனைவரிடத்துல சீக்கிரமா அட்டாச் ஆயிடுவாங்க. நிறைய விஷயங்களை பத்தி அறிவு, அதனுடைய ஆளுமை தன்மை எல்லாமே இருக்கும். சிறந்த ஒரு வழிகாட்டியா கூட இருப்பாங்க. நீங்க வந்து அவங்கள வந்து எதையாவது நம்பினா கண்டிப்பா நம்பி செய்யலாம் அப்படிங்கிறதும், எந்த வேலையா இருந்தாலும் தெளிவா சிந்திச்சு அதுல அலசி ஆராய்ந்து எந்த தவறுகளும் நேராமல் அதை வந்து ரொம்ப அற்புதமா செஞ்சு முடிச்சு மற்றவர்களுக்காக அது வந்து ஒரு தியாக மனப்பான்மையோடு செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். இப்ப நம்ம பார்த்தது என்னன்னா ராசிக்கல் என்னன்னு பார்த்தோம், ராசி கிழமை என்னன்னு பார்த்தோம், அதிர்ஷ்டத்தின் நிறங்கள் என்னன்னு பார்த்தோம், இவங்களுடைய பலவீனம் என்னன்னு பார்த்தோம், இவங்களுடைய பலம் என்னன்னு பார்த்தோம், இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு உரிய காலங்கள். இது வந்து குரு அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் நம்பர் வந்து குருன்னு சொல்லக்கூடிய அந்த கிரகத்தன்மையுடைய அவர்களுடைய ஆதிக்கம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அவங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு மாதங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த குருவிற்கு கொடுத்தது என்னன்னு பார்த்தோம், நவம்பர் மாதம் முதல் 22ஆம் தேதி முதல் அப்புறம் டிசம்பர் 21ஆம் தேதியும். அதே போல மற்ற இன்னொரு வாட்டி என்னன்னா பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் மார்ச் 20ஆம் தேதி வரையுமே இந்த புண்ணிய காலம் வந்து இவங்க குருவிற்கு உகந்த காலம், அதாவது மூணாம் எண் கொண்டவர்களுடைய காலம்னு பார்த்தோம். ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மூணாம் எண் வந்து மிக நல்ல ஒரு நம்பர். இதை வந்து நம்ம போற்றி புகழ வேண்டும். நம்மள வந்து நமக்கு சேர்ந்தவர்களும் நம்மளை குடியேறுகிறவர்களும் மூன்றாம் எண்ணில் இருந்தாலும் அவர்கள் வந்து சீக்கிரமாக நம்ம கூட அட்டாச் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த சிவகார்த்திகேயன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இதில் பயணித்து வரும் அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்ம நண்பர்களுக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொண்டு என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.